கன்னிராசி அன்பர்கள், கன்னிராசியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்தில் சனி பகவான், 6ல் ராகு, 12ஆம் இடத்தில் கேது. இந்த வருஷம் இந்த நிகழ்ச்சி நடக்கும்போது குரு வந்து கரெக்டாக 10ஆம் இடத்துல இருக்கார். இந்த காம்பினேஷன் ஆஃப் பிளானட்ஸ் எப்படி இருக்குது? 12ஆம் இடத்தில் கேது சம்பந்தப்பட்டால் நிறைய ஸ்பிரிச்சுவல் குவாலிட்டிஸ் வந்து அவங்களுக்கு ஜாஸ்தியாகும். 7ஆம் இடத்தில் சனி பகவான் பிறர் மூலமான ஒரு பாடத்தை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வரக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி. அதே சமயத்தில் பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் பார்ட்னர்ஷிப்பெல்லாம் இருந்ததுன்னா முன்னாடி ஒன்று பேசுவா, பின்னாடி ஒன்று பேசுவா, அதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். பயம் உணர்வுகள் இருக்கும், ஃபியர் இருக்கும் மனசில், தெரியாத புரியாத ஒரு ஃபியர் வந்து அவங்களுக்குள்ளே இருந்துட்டு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்கும். அதே சமயத்தில் 6ல் ஒரு இந்த குருட்டு தைரியம்னு ஒன்று சொல்லுவாங்க, எப்படி ஒரு டப்புன்னு பண்ணிட்டியாப்பா அப்படின்னு ஒரு தைரியம் வரும். கடனுக்காக கடன் வாங்குறதை தவிர்த்துக்கணும், அவசர பிரச்சனைகளை தவிர்த்துக்கணும். அதே சமயத்தில் மறைமுக எதிரி இருப்பாங்க, கவனமாக இருக்கும். வேலை வாய்ப்பில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். பத்திரம் போன்ற விஷயங்களில் இப்போ இல்லை, அடுத்த ஜூன் மாதத்துக்கு மேலே அதை ஃபுல்லாக லீகலாக செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வாங்குறது ரொம்ப நல்ல பலன்களே கொடுக்கும். கன்னிராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா தொழில் செட் ஆகுமா செட் ஆகுமா செட் ஆகுமா செட் ஆகுமான்னு 6 தடவை கேட்டவங்களுக்கு 7வது தடவை இது செட் ஆகிடும். இந்த 6வது மாதத்துக்கு அப்புறம் இவங்களுக்கு செட் ஆகிறதுக்குண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நிறைய முயற்சிகள் அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக கன்னிராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். விகல்பமாக பேசுவாங்க, யதார்த்தமாக பேசுவாங்க. அவங்களுடைய இன்னசென்ட்டாக பல பேர் பயன்படுத்தி கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இருந்துட்டு. தெரியாத நபர்களை தெரிஞ்சதெல்லாம் சொல்லக்கூடாது, இதெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் கன்னிராசி. கன்னிராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்தில் வணங்கக்கூடிய தெய்வம் மதுரை மீனாட்சி அம்பாள் வழிபாடு மிகப்பெரிய வெற்றி தரும் அற்புதமான வழிபாடு.